நண்பர்களே, அடி சக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா அருமையான சுட சுட அந்த மலைக்குல நல்ல புயல் மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு.
நண்பர்களே,
சுட சுட புளியோர சாதமும் அருமையான வடையும், பருப்பு வடை, உருண்டை வடை, உளுந்த வடை.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம், வடை, இலை சாப்பாடு,
ஆஹா, ஆ ஓகே, வாழை இலை சாப்பாடு சொல்கிற தங்கப்புல.
வாழை இலை சாப்பாடு.
அருமையான சருமையான தரமான சுட சுட சாதம் நண்பர்களே. சூடான சாதம், சுவையான சாதம், அருமையான சாதம், அன்பான சாதம். எப்படி நண்பர்களே? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோவில் முத ஃபஸ்ட் அண்ட் டைமாக நம்ம மைக் போட்டு பேசுகிறோம். இந்த மைக் அமெரிக்கா நண்பர் வாங்கி கொடுத்தது, செந்திலண்ணே வாங்கி கொடுத்தது. ரொம்ப நன்றிண்ணே செந்திலண்ணே. இந்த இனிய காலை வேளையில் உங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அருமையான சட்னி நண்பர்களே. புளியோரைக்கு என்னடா பண்ணுன்னு பார்த்தேன். நல்ல அந்த வடை வாங்கணும், சட்னி கொடுத்தாங்க. வடை எங்கே வாங்கணும் வச்சா நம்ம அண்ணன் திருப்பதி எண்ணெய் கடையில் வாங்கினது. ஊமுச்சலம் திருப்பதி எண்ணெய் கடையில், முருகன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல கடை.
எனக்கு வடை
உனக்கு தரல சாமி, உனக்கு இல்லாமேடா அப்பா சாப்பிட போகிறேன். ஏன்டி தங்கப்பிள்ள. நண்பர்களே, மொத மொத நம்ம வீடியோவில் மைக் போட்டு இப்போ தான் மொதல் வீடியோ எடுக்கிறேன். எனக்கு இந்த மைக் அமைச்சு விட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆச்சு. அண்ணன் செந்தில் அண்ணன் அமெரிக்காவிலேருந்து அமைச்சு விட்டு. ஆனால் எனக்கு அதை செக் பண்ணி வீடியோ பண்ண தெரில. அப்புறம் நேற்று நம்ம என் மாப்பிள்ளை மாறி வர சொல்லி கற்றுக்கிட்டேன். இது எப்படி வீடியோ பண்ண முடியாது, ரொம்ப சிம்பிள் தான். எதுவுமே வந்து பெரிய விஷயம் கிடையாது. கற்றுக்கிட்டா எல்லாமே ஈஸின்னு இந்த மைக் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அமெரிக்கா அண்ணன் செந்தில் அண்ணன், அமெரிக்கா நண்பர், ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் மைக்கு தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோ இறங்குது. இனிமேல் நம்ம மைக்கை வச்சு தான் வீடியோ பண்ண போகிறோம் அண்ணே. ஓகே, சாப்பிடுவோமா? அருமையான வடைகள்.
ரெடி.
ஏய் ஊருக்காங்கப்பா, ஊரு இல்லையா? அடடா, முதல் வெறுவாயா சாப்பிடுவோம். அடடடடடடடடா, அமிர்தம்டா, தேன் அமிர்தம். இதை கூட ஊற்ற தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு இனிமையாக டேஸ்ட்டாக இருக்குது. மதுந்திரா வடா விடிடா,
நான் வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடவா? நான் வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடவா?
இங்கே வச்சுருக்கோப்பா. ஓகே நண்பர்களே, இது வந்து சுடுதண்ணி. ஏன்னா புளியோரை வந்து வகுத்த கட்டு முடுவாங்க, ஜீரணமாகுது அவ்வளோ சீக்கிரமாக. அதனால் வெந்நீர் குடித்தா நல்லது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இந்த பருப்பு வடைக்கும் இந்த புளி சாதத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. அடடடடடடடடா, இனிமேலே இனிமே, அப்படி ஒரு இனிமை. இந்த வடை இப்படி வச்சு சோத்தை வச்சு இப்படி அள்ளி ஒரு வாய்.
சத்தியமாக சொல்கிறேன், பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எச்சி ஊறுதா ஊரலையா? உடனே வீட்டில் சொல்லி அம்மாட்ட சொல்லி உடனே இதை செஞ்சு சாப்பிடுங்க புளியோதரையா. ஆனால் முக்கியமான விஷயம், வடையை விட்டுறாதீங்க. அப்புறம் வடை போச்சுன்னு ஒரு டைலாக் வந்துடுறேன். செம்ம டேஸ்ட் இன்னைக்கு புளியோதரை. நம்ம எப்பயுமே வித்தியாசமாக தான் சாப்பிடுவோம். தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி. அருமையாக இருக்குது. ஆஹா, இதுக்கு பதில் பருப்பு உருண்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நண்பர்களே, குறைவாக சாப்பிட்டாலும் நிறைவாக சாப்பிட்ணும். என் பொண்டாட்டிக்கு நேற்று ஒரு கவிதை எழுதி வச்சுருந்தேன். சொல்லட்டுமா? சொல்லவா? ஏ சொல்ல வேணாமாப்பா?
சொல்லுப்பா.
சொல்ல ஓங்கி சொல்ல வேணாமா? ஆ, அதாவது இடி இடிப்பது மழைக்கு, என் இதயம் காத்திருப்பது உனக்காக.
சொல்லு.
யாரும் நினைக்கிறாங்க?
சாப்பிடும் போது அதுக்கு தான் பேசக்கூடாது.
இடி இடிப்பது இருப்பா. அம்மாவுக்கு ஒரு கவிதை. இடி இடிப்பது மழைக்காக, என் இதயம் துடிப்பது உனக்காக, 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 உனக்காக. நல்லா இருக்கா டைலாக்கு?
நல்லா இருக்கு.
டைலாக் இல்லை, கவிதை, கவிதை. மதுவோட சொல்லப்பா. இது அம்மாவுக்கு வச்சுருவோம்.
நானும் அம்மாவும் பாதி பாதி பிரிச்சுக்கிடுவோம்.
பிரிச்சுக்கிட்டு சாப்பிடுங்க ரெண்டு பேரும். என்ன பிரிச்சுங்க?
பிரிச்சுக்கிட்டு சாப்பிடுவோம்.
உங்களுக்கு கிளாஸில் ஒரு ரைமிங் சொல்லுவாங்கள்ல,
என்னது?
ஒரு ரைமிங் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஒரு ரைமிங் சொல்லுவாங்கள்ல.
அம்மா
அந்த காலத்துலலாம் நான் ஸ்கூலுக்கு கூட சிக்ஸ்த்து படித்தேன், ஆறாவது.
அப்போது ஒரு ரைமிங் என்னமோ ஒரு இங்கிலீஷில் ஒரு பேராகிராஃப் இருக்கும். I know a face, I lovely face, ever be it அட்டடார்கன் it use light ever அட்டடார்கன் அப்படின்னு ஒரு பயிர இன்னுமே மனசில் இருக்குது. ஏன்னா டீச்சர் அந்த அளவுக்கு அடித்து நீ படிக்க வச்சாங்க. அந்த காலத்தில் 82 பிறந்தவங்களுக்கு தெரியும் இந்த I know a face, I lovely face, ever pretty, you அட்டக்குஷனர் like இக்குட் இட்டு.
ஏன் நீ படிக்கவே மாட்டியா?
அப்பா கொஞ்சம் அறகுறை தான்டா, இல்லை படிக்க அந்த காலத்தில் படித்த அப்பா அந்த இன்ன வரைக்கும் எனக்கு தைரியம் தெரிவார். அந்த போகிற பாரக்கிற போயா, I know a face, I lovely face, a face of beauty, இவர் அட்டட்டார்க்கணும் it goes light, இது வரைக்கும் தான் தெரியும் எனக்கு.
அப்புறம் என்ன பாத்ரூம்க்கு போயிடுவியா?
வித்தியாடா அப்படின்னா பேசக்கூடாது. அப்புறமா தானே பிள்ளை இருக்கும், அதை குறை சொல்லி என்ன பண்ணுறது? நீ பேசுடா. நண்பர்களே, மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறதோ அதுதான் வீடியோ போடுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
எங்கள் அப்பாவுக்கு எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கண்டிப்பாக இவ்வளோ கறி, இவ்வளோ மட்டன், இவ்வளோ சிக்கன் இருந்தால் வீடியோ ஓடுது.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அச்சடா என் தங்க போதும்டா, போதும் என் தங்க. என் தங்கப்பிள்ள, என் தங்கப்பிள்ள மது எப்பயுமே செல்ல பிள்ளை தான். இன்றைக்கி வந்து பெரிய பொண்ணுக்கு ஸ்கூலு, சின்ன பிள்ளைக்கு லீவு நண்பர்களே. ஏன்னா அரைப்பரிச்சு லீவு தானே விட்ருக்காங்க. அரைப்பரிச்சியா காப்பரிச்சியா
10 நாள் லீவு.
என்ன மைக்கு வைங்க. எத்தனை லீவு?
எத்தனை நாள்?
அத்தனை நாள் எத்தனை நாள் ஓங்கி சொல்லுங்கள்.
10 நாள்.
ஓய் ஜாலி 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 ஜாலி.
எக்ஸாம் முடிஞ்சிச்சு.
இப்போ வீட்டில் என்ன பண்ணுவீங்க? 5-10 நாளைக்கு அம்மாவை போட்டு ஆவி எடுப்பீங்க.
இல்லை, நான் டிவி பார்ப்பேன்.
அப்புறம் அப்போ கூட படிக்க மாட்டீங்க.
அதான் ஹோம்ஒர்க்கே.
ஹோம்ஒர்க் இல்லையா? ஐ ஜாலி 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 ஜாலி. நண்பர்களே, பிள்ளைகளை படி படின்னு அடிக்கக்கூடாது. அதனால் எங்கள் அப்பாலாம் என்னை அடித்தார், இந்த படிக்கலை. அதனால் பிள்ளைகளை அடிக்கவெல்லாம் கூடாது, விட்டுறணும். அவங்க இஷ்டத்துக்கு நீங்கள் படித்து வாங்கப்பான்னு விட்டுறணும். அடியாத உள்ள படியாத ஒரு பழமொழி இருக்குது, நம்ம அடிக்கக்கூடாது. டீச்சர் வெளு வெளுன்னு வெளுங்க டீச்சர். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைய மதுவெல்லாம் வெளுத்துருங்க, அடி படிக்க வச்சிருந்தேன். அருமையான ஒரு சாதம்.
பச்சை மிளகா பாரு. ஓகே, உளுந்த வடையை தொடவே இல்லை. என் பொண்டாட்டி வடை தான் கொஞ்சம் தின்றுருக்கேன். அப்புறம் அழுகக்கூடாதுப்பா. நம்மள சாப்பாடுன்னா ஒரு பருக்கு இல்லாமல் சாப்பிட்றவனே மனுஷன், நான் மனுஷன். ஓகேங்களா? அன்னத்தை சிந்தாதீங்க. அன்னத்தை சிந்தினா நம்மளுக்கு அன்னம் கிடைக்காது. அன்னம் எப்பயுமே நம்மளுக்கு சாப்பாடு தொடர்ந்து நம்ம வேணும்னா நம்ம கடவுள் நம்மளுக்கு விட்ட வழி. இன்றைக்கி இருந்தால் இன்றைக்கி இதே சாப்பிடணும் விதி இருந்தால் நம்ம விதி அதுதான் கிடைக்கும். அதனால் மக்களே, என் வீடியோ பிடிச்சிருந்தா இன்றைக்கி இந்த புளியோதரை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிக்கலையா பார்க்கவே பார்க்காதீங்க, தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள், பிடிக்காதவங்க பார்க்காதீங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது Madurai Meesai Mani Madhumitha, என் பொண்டாட்டி முத்துலட்சுமி, என் தங்கப்பிள்ள ஸ்கூலுக்கு போயிருச்சு சர்மிதா. ஓகே நம்மளே எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வந்தீங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.